சாமி உட்காருங்க. தேவர் மீடியா ஆண்டவன் கதாநாயகன் மகேஸ்வரன் மதிப்புறு முனைவர். தேவர் மீடியா அது ஒன்றே போதும், அவர் எல்லாவற்றையும் அவரை பற்றி சொல்லும். எல்லா செய்திகளையும் உலக செய்திகளாக மாற்றி சிறப்பாக இரவு பகல் பார்க்காமல் கிராமத்து விழாக்களையும் கலை நிகழ்ச்சிகளையும் பசும்பொன் தேவருக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு இப்படி ஒரு இளைஞர் ஒரு தொலைக்காட்சி ஊடகத்திற்காக பசும்பொன் தேவர் நவீனம் என்பது நாம் மேடை அமைத்து விடலாம், பிள்ளைகளை சிலம்பம் சுற்றி விடலாம், இந்த பெரியவர்கள் பேசிவிடலாம், ஆனால் உலகத்துக்கு அது தெரியாமல் போய்விடும். அப்படியெல்லாம் இல்லாமல் உலகத்திற்கு எந்த காலத்திற்கும் ஆயிரம் காலத்திற்கும் அது நிரந்தர பதிவாக இருக்கும்படியாக தேவர் மீடியாவை கொண்டு வந்து நிறுவி அதில் தொடர்ந்து பங்காற்றி தேவருக்காக காட்சிப்படுத்துவேன், படக்காட்சிப்படுத்துவேன், மக்களிடத்தில் உலக மக்களுக்கு எல்லா தமிழர்களுக்கும் வீடுகளுக்கு கொண்டு செல்வேன், கைகளில் கொண்டு செல்வேன், செல்பேசியில் போய் சேரும் என்று செயல்பட்டு கொண்டிருக்கிற அந்த மகேசன், அந்த பெயரே தன் பெயரா வச்சிருக்கிறார். மகேஸ்வரன் அவர்களுக்கு நம்முடைய ஐயா முருக பக்தர் குணசேகரன் ஐயா இந்த பொன்னாடையை பொருத்தி சிறப்பிக்கிறார்.
ஒரு சாமி இந்த போட்டோ சாமி இந்தாங்க, இந்தாங்க,
யாருக்கு பொன்னாடை போடுறதுங்கிறத எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு.
அங்கிட்டு பாருங்க சாமி. சுவாமிக்கு போட்டோ.